இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு 3-4 நாள் தானங்க ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சம்பவம் விக்கிரவாண்டியில் நடந்திருக்கு. ஒரு 4 வயசு பொண்ணு செஃப்டி டேங்க் உள்ளே போய் விழுந்து இறந்து போகுது. இந்த நியூஸ் வந்து இப்போ நீங்கள் அடிக்கடி பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்படுற சம்பவம்னா அது இதுதாங்க. ஒரு தனியார் ஸ்கூலில் எந்த அளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஃபீஸ் வாங்குவாங்க. அப்படி ஃபீஸ் வாங்கியும் அந்த செஃப்டி டேங்கை சரியான மூடியை போடாமல் இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிலங்க. அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி அந்த ஸ்கூல்லையே 3 நாளும் அந்த பொண்ணு வந்து திருப்பி வரப்போகிறது கிடையாதுல்ல. தமிழ்நாட்டில் இன்னொரு ஸ்கூலில் வந்து இது மாதிரி நடந்துடக்கூடாது. இந்த ஸ்கூலில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். பழனிவேல் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே உள்ள தாலுகா ஆஃபீஸில் ஒப்பந்த முறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்து சிவசங்கரி அப்படிங்கிறவங்க. இவங்க 2 பேரோட குழந்தை தான் அந்த லியா லட்சுமி அப்படின்னு சொல்லப்படுற குழந்தை. ஒரு 3 வயசுலேருந்து 4 வயசுக்குள்ளே தாங்க ஆகுது. எல்கேஜி தான் படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தானே சேர்த்து விட்றாங்க, காசெல்லாம் கட்ட வேண்டியதாக இருக்குது. இப்படி வந்து போய்கிட்டு இருக்குது. அந்த குழந்தைய வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா 3 வயசில் என்ன பெரிய ஒன்றும் இது இல்லை, ஜாலியாக போயிட்டு வர வேண்டியது தான். ஏதோ ஆனால் ஒன்றா கற்றுக் கொடுப்பாங்க, இப்படி தானே போயிட்டுருக்கும். பட் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த குழந்தையே வந்து இறந்து போகுது. இந்த நியூஸை வந்து நீங்கள் அவ்வளோ வந்து பார்த்துருந்துருப்பீங்க. எப்பவும் போல் வந்து போயிட்டு போயிட்டு வந்துடும். யார் அழைக்க போவான்னா அவங்க அந்த குழந்தையோட தாத்தா கார்மேகம் அப்படின்னு சொல்லப்படுறவங்கன்னு தான் நினைக்கிற பேர். அவங்க வந்து அழைக்க வந்து போயிட்டு போயிட்டு வருவாங்க. இப்படி வந்து போயிட்டுருக்காங்க. சில நேரம் அவங்க பெரியம்மா கூட அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து போய்கிட்டே இருக்குது ரெகுலராக. அப்படி போகும்போது தான் ஜனவரி 3ஆம் தேதி மதியானம் 12 மணியை போல் அந்த குழந்தை சேஃப்டி டேங்குள்ளே விழுந்ததாக சொல்லப்படுது. ஆனால் 3 மணிக்கு தான் இவங்களுக்கு தகவல் சொன்னதாக சொல்கிறாங்க. இவங்க வந்து முதல்ல வந்து இவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவும் தகவல் கிடைக்கல. எல்லா பேரண்ட்ஸுக்கும் வந்து ஒரு மெசேஜ் வருது. அது என்ன மெசேஜ்னால், இதுமாரி உங்கள் குழந்தைய வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு வந்து ஒரு மெசேஜ் வருது. எப்படி ஒரு 3 மணி வாக்கில் எல்லாருக்கும் மெசேஜ் இருந்தது. இவங்க வந்து பதட்டப்படுறாங்க, என்னடா இப்போ என்ன 3 மணிக்கு என்ன அதுக்குள்ளே விட்டுறாங்க அப்படின்னு பதட்டப்பட்டு எல்லோரும் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் இது மாதிரி எல்லாம் கூட்டமாக இருக்குது. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது தகவல், இது மாதிரி ஒரு குழந்தை இறந்துட்டு அப்படின்னு. ஏன்னா மறைக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக தகவல் தெரிஞ்சிடும்ல. இது மாதிரி அங்கே கூட்டமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு. இது மாதிரி மெசேஜ் இருந்தோன்னா சில பேர் வீட்டிலேருந்தே வந்து டீச்சருக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் அங்கே ஸ்கூலில் உள்ளவங்க சொல்லியிருந்திருக்காங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பதட்டப்பட்டு இவங்கெல்லாம் போய் குழந்தைய அழைக்க போகிறாங்களா, தகவல்லாம் தெரியுது, எல்லோரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ அந்த லியா லட்சுமியோட பெரியம்மாவும் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு மெசேஜ் வந்து வந்திருக்கு. ஆனால் லியா லட்சுமிக்கு வந்து மெசேஜ் வந்து வரலை. ஏன்னா அந்த குழந்தை தான் வந்து இறந்து போயிட்டு. இவங்க வந்து போகிறாங்க அங்கே பதட்டப்பட்டு லியா லட்சுமியை போய் தேடி பார்த்தா காணும். அங்கே கிளாஸ் டீச்சரை போய் கேட்டால் சொல்கிறாங்க, போய் கூப்பிட்றாங்க, கிளாஸில் வந்து கூப்பிட்றாங்க லியா லட்சுமி லியா லட்சுமின்னு. அங்கே பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது எப்படி வரும், அதான் இறந்து போயிட்டேன். இவங்க வந்து தெரிஞ்சு தானே வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதை பார்த்தோன்னா அந்த பெரியம்மாவுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தகவல்லாம் தெரியுது, இது மாதிரி ஒரு பொண்ணு இறந்துட்டு அப்படின்னு தெரியுது. அது இல்லையா லட்சுமின்னு தெரிய வருதா. அதுக்கப்புறம் பயங்கரமான போராட்டம் அங்கே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற அங்கே கூட இருந்த பேரண்ட்ஸே வந்து எல்லோரும் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஒரு செப்டி டேங்கை வந்து முறையாக நீங்கள் மூடாமல் விட்டீங்க அப்படின்னு பயங்கரமான கொஸ்டின்லாம் வர ஆரம்பிக்குது. அங்கே போய் அந்த ரோட்டில் உட்காந்து போராட்டமும் நடக்குது. இப்படி இந்த சம்பவம் தெரிஞ்ச உடனே போலீஸ் அங்கே வராங்க. நாங்கள் விசாரிக்கிறோங்க, நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறோம் அப்படின்னு போலீஸும் வந்து எவ்வளவோ வந்து சொல்லி பார்க்குறாங்க. பட் வந்து அவங்க அந்த பேரண்ட்ஸ் குடும்பம் இருக்குல்ல, அவங்க வந்து ரொம்ப ஆதங்கமாக பேசுகிறாங்க. எப்படிங்க அப்படி ஒரு சம்பவம் நடக்கலாம், நாங்கள் காசு கொடுத்து படிக்க வைக்கிறோம், அது மாதிரி ஆதங்கமாக அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அதை தாண்டி மற்ற குழந்தையோட பேரண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களும் சொல்கிறாங்க, ஒரு ஃபீஸு கட்டலைன்னா, ஒரு புத்தக ஃபீஸ் கட்டலைன்னா புத்தகம் கொடுப்பாங்களா, எக்ஸாம் ஃபீஸ் கட்டலைன்னா எக்ஸாம் எழுத விடுவாங்களா, இது மாதிரி பல விஷயங்கள். ஒரு ஷூக்கு போடலையா அதுக்கு ஒரு ஃபைனு, டை கட்டலையா அதுக்கு ஒரு ஃபைனு, எல்லாத்துக்கும் ஃபைன் போடுறீங்க. ஆனால் இவ்வளோ காசு வாங்குற நீங்கள், நாங்கள் வந்து காசு கட்டுறோம், நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும், அந்த செப்டி டேங்கை நீங்கள் முறையாக வந்து மூடி இருந்திருக்கணும். ஏதோ ஒரு தகரத்தை போட்டு மூடின மாதிரி இருந்திருக்கு. அதுக்குள்ளே அந்த குழந்தை விழுந்திருக்கு. அதை தாண்டி ஒரு எல்கேஜி படிக்கிற பொண்ணு தனியாக போயிட்டு வந்து வருது. அதை வந்து இவங்க ரொம்ப நேரம் கிளாஸில் வந்து தேடாமையே இருந்திருக்காங்க. அந்த குழந்தை இறந்தே போயிட்டு எல்லோரும் வந்து ஆதங்கமாக வந்து பேசுகிறாங்க. இவங்க சொல்கிறதுபடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 12 மணி வாக்கில் அந்த குழந்தை உள்ளே விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சென்று இவங்க தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. 3 மணிக்கு தான் வந்து இவங்க எல்லாருக்கும் தகவலே வந்து சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னு எல்லாரும் வந்து ஆதங்கமாக சொல்லியிருந்திருக்காங்க. இதில் வந்து இதுதான் நடந்ததுன்னு அக்யூரேட்டாக சொல்ல முடியலைங்க. ஒரு 3 விதமான ஒரு இது சொல்கிறாங்க, இப்படி வந்து நடந்திருக்குது அப்படின்னு. அதை மூணையுமே உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் போலீஸெல்லாம் விசாரித்ததுக்கு அப்புறம் தான் அக்யூரேட்டாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்ல முடியும். 3 விதத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு 12 மணி வாக்கில் இந்த குழந்தை வந்து வெளில விளாண்டுக்கிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. இந்த குழந்தை மட்டும் இல்லை, இந்த குழந்தையோட உள்ள மற்ற குழந்தைங்களும் இருக்குல்ல, அவங்களும் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது 12 மணி வாக்கில் விளையாடுதுங்கிறதே சந்தேகமாக தான் இருக்குது. அப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் கிளாஸுக்கு போவாங்களா, அப்போ இந்த குழந்தைய மட்டும் காணும். ஆனால் அப்போ வந்து டீச்சர் வந்து சரியாக கவனிக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குழந்தை அங்கிட்டு போகிறது அந்த இதை தாண்டி போய் அதில் உள்ளே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப நேரம் கழித்து போய் தூக்குனதுனால அந்த குழந்தை இறந்து போயிட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இது முதல்ல சொல்லப்படுறது. ரெண்டாவதாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது மாதிரி இந்த குழந்தை வந்து கிளாஸில் தான் வந்து இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இது ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்து பெர்மிஷன் கேட்டிருக்கு. கேட்டுட்டு இது போகுதா, அப்படி போகிறது அங்கே போயிட்டு உள்ளே விழுந்துருது. ஆனால் இங்கே கிளாஸ் டீச்சர் வந்து இதை கண்டுக்கவே இல்லை, கிட்டத்தட்ட மறந்தே போயிட்டாங்க. அவங்க ரொம்ப நேரம் சென்று யோசிச்சு தான் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட தாண்டி தான் வந்து போய் பார்த்துருந்துருக்காங்க. எங்கேன்னு தேடி பார்த்தா அதுக்கப்புறம் உள்ளே போய் கம்பெல்லாம் விட்டு இருக்கான்னு பார்த்தா அந்த சேஃப்டி டேங்க் உள்ளே இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. கம்பெல்லாம் கட்டி வந்து உள்ளே வெளில இழுத்துருக்காங்க அப்படிலாம் தெரிஞ்சிருக்கு. சிசிடிவியில் வந்து சில விஷயங்கள் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த மதில் சுவர் பெருசுங்கிறதுனால அந்த கம்பெல்லாம் உள்ளே வர்றதெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்துருக்குங்க. அப்படி தான் அந்த குழந்தைய வந்து தூக்கியிருந்துருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்கிறது என்னென்னா, இது மாதிரி 2 மணியை போல் இவங்க வந்து 2 மணிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா 3 மணிக்கு ஸ்கூல் விட்றாங்க, 2 மணிக்கு சம்பவம் நடந்த மாதிரி சொல்கிறாங்க. 2 மணிக்கு கிளாஸ் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு எக்ஸாமு 2 மணி தான் கரெக்டாக எக்ஸாமு. அப்போ அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்து போணுச்சு. அப்படி போகிறது வந்து அங்கே போய் விழுந்துட்டு நாங்கள் வந்து 5 நிமிஷத்தில் அந்த கிளாஸ் டீச்சர் உஷாராகி வந்து போய் பார்க்குறோம். அப்படி பார்த்த உடனே அங்கே இருந்ததா நாங்கள் உடனே வந்து கம்பெல்லாம் கட்டி தூக்கிட்டோம். அப்படி தூக்குனதுக்கப்புறம் நாங்கள் உடனே காரெல்லாம் வர வச்சு வேக வேகமாக கொண்டு போனோம். ஆனால் அது இறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஆள் காலேஜ் அந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்டவங்க வந்து சொல்கிறாங்க. பட் இது மூணாவது இது யோசிச்சு பாருங்களேன். நானே இதுலேருந்து 3 சொல்லிட்டேன். இதில் எதுதான் அக்யூரேட்டாக நடந்தது அப்படின்னு தெரில. இதில் இன்னொன்று ஒன்று வேறு இருக்குது. மாடியிலேருந்து ஒரு சாரு பார்க்குறாரு, அந்த பொண்ணு வந்து மிதந்துருக்கு, அதை வச்சு இறந்துட்டு அப்படின்னு போய் தூக்கியிருந்துருக்காங்க அப்படின்னு நாலாவது ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து 4 விதமானது இருக்குங்க. ஆனால் அந்த சம்பவம் நடந்தது ஒன்றே ஒன்று தான். ஏதோ ஒன்று தான் சம்பவம் நடந்திருக்கு. இப்படி 4 விதமாக சொல்லும்போது ஒன்றே ஒன்று மட்டும்தான் தோணுது. உண்மையிலேயே அந்த குழந்தை செப்டி டேங்கில் தான் விழுந்து இறந்துச்சா இல்லை வெளில இருந்துச்சா அப்படிங்கிறது வந்து தெரியலைங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத இனிமேல் போலீஸ் வந்து விசாரித்து அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கணும். இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த உடனே குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டத்துக்கு உடல் போகுது. ஒரு 4 வயசு பொண்ணை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த தகவல்லாம் இப்போதைக்கு போலீஸுக்கு வந்து தெரிஞ்சிருந்துருக்கு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, உடலே வந்து இங்கே கொடுத்துட்டாங்க பேரண்ட்ஸுக்கிட்ட. இப்போ இது ரொம்ப பரபரப்பாக விக்கிரவாண்டியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. யோசிச்சு கூட பார்க்க முடியலைங்க. இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 3-4ஆம் தேதி தான் வந்து ஆகுது. ஆனால் அந்த சம்பவத்தெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. எந்த அளவுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு தனியார் ஸ்கூல் வந்து இருந்திருக்கணும். ஃபீஸ் வாங்குறாங்க, அதெல்லாம் எவ்வளோ முறையாக நடத்திருந்துருக்கணும். இதிலே சில சந்தேகம் வருதுங்க. 12 மணிக்கு விளாண்டு இருந்திருக்க முடியுமா? ஒரு எல்கேஜி பொண்ணை தனியாக விட முடியுமா? இல்லை எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி பொண்ணை தனியாக தான் விட்றாங்களோ? எனக்கு ஒன்றும் தெரில. இல்லை என்னமோங்க, அந்த பொண்ணு இப்போ இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் பிறகு நடந்துடக்கூடாது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கேயுமே இது நடக்கக்கூடாது. உங்களுக்கு என்னங்க தோணுது? இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் ஸ்கூலுக்கு இருக்கணும்? அடிக்கடி ஒரு மாதம் ஒரு தடவை வந்து ஆஃபீஸர்லாம் போய் வந்து செக் பண்ணணுமா? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.